வணக்கம் மக்களே. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய மடவார் வளாகம் அப்படின்ற இருக்கிற வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கல் மண்டபம், அதாவது கேட்பாரற்று கிடக்கும் ஒரு கல் மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா யாரோட காலத்துல கட்டப்பட்டதுன்னா நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு மண்டபம். அப்ப குறைந்தது ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துல என்ன இருக்கு, இது யாரால கட்டப்பட்டிருக்கு, எதுக்காக கட்டப்பட்டது, இந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த மண்டபத்தை வந்து நாயக்கர்கள் கட்டினாங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணம் இல்ல ஒரு ஆதாரம் அப்படின்னு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய இந்த இந்த ஒரு சிலை அம்சம்தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாயக்கர்கள் பொதுவா ஓர கொண்டை அமைப்பு போடுவாங்க. அதனால இது வந்து நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்டது. ஏன்னா இதே மாதிரியான இதே மாதிரியான திருவுருவங்கள் பாத்தீங்கன்னா இந்த மண்டபம் முழுவதும் இருக்குது. அந்த தூண்ல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி உள்ள இருக்கிற அனைத்து தூண்கள்லையும் நாயக்கர்களோட அவங்களோட திருவுருவங்களை நம்மளால பார்க்க முடியுது. பத்து தூண்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மண்டபங்க. இந்த மண்டபமாக எதுக்காக இருந்திருக்கும்னா ஒரு ஒரு காலத்துல வந்து இது அன்னச்சத்திரமா இருந்திருக்கலாம், இல்ல வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபமா வந்து இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பத்து தூண்கள் இருக்குது. பத்து தூண்கள்லையும் வெறும் தூண்களாக அவங்க செதுக்கல. இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலைநயமிக்க சிற்ப வேலைப்பாடுகளையும் பண்ணியிருக்காங்க.
அதாவது பொதுவா நாயக்கர்கள் வந்து வைணவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இங்க இந்த மண்டபத்துல பாத்தீங்கன்னா அவங்க குறிப்பா வைத்தியநாத சுவாமி பக்கத்துலதான் இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளதான் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு உள்ள வைத்தியநாதருக்காகவே இந்த மண்டபம் கட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய சிற்ப அமைப்புகள், இந்த சிற்பங்கள்ல எல்லா இதுலயுமே பாத்தீங்கன்னா வைணவம் சார்ந்த சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியல, சைவம் சார்ந்த சிற்பங்கள் தான் இருக்குது. உதாரணமா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, லிங்கம் இருக்கு பாருங்களா, இங்க வந்து ஒரு லிங்கம் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க லிங்கம் இருக்குது. அதே வேளையில நம்ம முக்கியமான நாயன்மார்கள்ல ஒருவரான நம்ம கண்ணப்ப நாயனார் அவரோட அந்த சிலையும் இங்க இங்க இருக்குது. அந்த சிற்பத்தையும் அடிச்சு வச்சிருக்காங்க. அப்போ இதன் மூலம் நம்ம எளிதா சொல்லலாம், இது வந்து அதாவது வைத்தியநாத சுவாமி அந்த கோவிலுக்காக கட்டப்பட்ட ஒரு மண்டபம்னு. நாயக்கர்கள் இந்த இடத்த வந்து கட்டினதா நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. ஆனா நாங்க ஒரு சின்ன விஷயத்த வந்து இங்க பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, பாண்டியர்களோட சின்னமான மீன் சின்னம் வந்து இங்க இருக்குது. அப்போ இது வழியே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் பாண்டியர்கள் வந்து இந்த மண்டபத்தை கட்டியிருக்கலாம். பின்னாடி வந்த நாயக்கர்கள் வந்து இந்த மண்டபத்துக்கு வந்து ஆஹ் சில அந்த அந்த சீரமைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல மறுபடியும் இதை எடுத்து கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்திருக்கலாம். இதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா அந்த மீன் சின்னம் இருக்கு பாருங்க, பெரிய மீன் சின்னம். இது பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு பெரிய மீன் சின்னம். இந்த ஒரு சின்னம் மட்டும்தான் இங்க இருக்குது. மற்றபடி வந்து வேற எங்கேயுமே நாங்களும் தேடி பார்த்தோம், பெரியதளவுல சின்னம் வந்து இல்லை. ஆஹ் அப்போ இதை வச்சு நம்ம சொல்லலாம், இது வந்து பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டது. பின்னாடி வந்த நாயக்கர்கள் வந்து இந்த மண்டபத்துக்கு திருப்பணி பண்ணியிருக்கிறதா நம்ம இதன் மூலம் எளிதா சொல்ல முடியுது. கிட்டத்தட்ட நமக்கு வருடம் எவ்வளவு அப்படின்றது தெரியல, ஏன்னா கல்வெட்டு செய்திகள் எதுவும் இல்லை. ஆனா இறைவனுக்காக வைத்தியநாத சுவாமிக்காக கட்டப்பட்ட ஒரு மண்டபம்னு நம்மளால இதை வந்து நம்மள உணர முடியுது. ஆஹ் பாண்டியர்கள் இருந்திருக்காங்க, அதே வேளையில நாயக்கர்கள் வந்து திருப்பணி பண்ணியிருக்க ஒரு மிகப்பெரிய மண்டபம். அப்ப குறைத்து வைத்து பார்த்தாலும் ஒரு ஐநூறு வருடம் பழமையான ஒரு மண்டபம்னு நம்ம சொல்லலாம், குறைத்து வைத்து பார்த்தா. ஏன்னா ஆஹ் ஒரு பாண்டியர்களோட ஆஹ் அதே மாதிரி நாயக்கர்களோட காலம் வர்றது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஐம்பதுல இருந்து அதுக்கடுத்து வருது. அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறு வருடங்கள் பழமையான ஒரு மண்டபம். ஆனா அந்த மண்டபத்தை வந்து நாம வந்து பெரிதளவுல வந்து பாதுகாக்க வந்து தவறிட்டோம், இதுதான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்துக்குள்ள ஒரு விதை விழுந்து இங்க பாருங்க, இது வந்து ஒரு மரமாவே வெளியில வந்து முளைச்சி இப்ப வெளியில போயிடுச்சு. அதே மாதிரி மண்டபத்தோட இடது பக்கம் பாத்தீங்கன்னா முற்றிலும் சிதிலமடைஞ்சு எல்லாமே வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. இன்னும் இருக்கக்கூடியது ஒரு எழுபது சதவீத மண்டபம் வந்து நமக்கு வந்து இன்னும் உயிரோட்டத்தோட இருக்குது.
இதை வந்து நாம பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருட பழமை. இந்த பழமையை நம்ம பாதுகாக்கணும்னா அரசு வந்து இதுக்கு ஒரு சின்ன முயற்சி செய்து இந்த இடத்த வந்து சரி பண்ணணும். இதுதான் வந்து எங்களோட ஆசை. அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை பாதுகாக்கணும்னா அரசாங்கம் நிச்சயம் வந்து ஒரு முயற்சி எடுக்கணும். கிட்டத்தட்ட இதே மாதிரி மண்டபங்கள், அதாவது இந்த மாதிரியான மண்டபங்கள் இந்த ஶ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் இந்த சாலைகள்லே பாத்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட மண்டபங்கள் வந்து கல் மண்டபங்கள் இருக்கு.
ஶ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் சாலையில நிறைய மண்டபங்கள் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு உதாரணமா இந்த மண்டபத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மண்டபம் இருக்குது. அதாவது இந்த மண்டபத்துக்கு வர்ற வழியிலே ஒரு மிகப்பெரிய மண்டபம் இருக்குது. சுற்றுச்சுவர்கள் எல்லாமே தட்டை செங்கல் அமைப்பை வைத்து கட்டப்பட்ட தூண்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். இந்த மண்டபத்தோட அமைப்பு கட்டுமானத்தை வைத்து பார்க்கும்போது இது நாயக்கர்கள் காலத்து ஒரு கட்டுமானம் போன்று தெரிகிறது. எனவே குறைந்தது ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு மிகப்பெரிய மண்டபம் தான் இந்த மண்டபம். இந்த மாதிரி பழமையான இடங்களை நாம தான் முன்னாடி நின்று பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்தை சுற்றின அனைத்து இடங்களும் ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மண்டபம் மட்டும் இன்னும் தன்னோட நிலைமையிலிருந்து மாறவே இல்லை. சொல்லப்போனால் நாட்கள் நகர நகர மண்ணுக்குள்ள புதைந்து போய்கிட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் தீர்வு? நாம முயற்சி பண்ணுனா எல்லாமே மாறும். அதுதான் இதுக்குண்டான ஒரே தீர்வு.
மண்டபங்கள் எல்லாம் பாதுகாக்கணும். ஏன் அப்படின்னா இது நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட தமிழ் பண்பாடு எல்லாமே இதுல வந்து இருக்குது. திருப்பி இது மாதிரி ஒரு மண்டபத்தை நம்மளால கட்டவே முடியாது. அதுதான் உண்மை. அதனால முடிந்தவரை இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்ணும்போதுதான் நிறைய ஆய்வாளர்களோட கவனத்துக்கு இந்த இடம் போகும். அவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க, வந்து அது ஒரு சீரமைக்கக்கூடிய பணிகள் கூட நடைபெறலாம். அதனால முடிந்தவரை இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுதான் நீங்க எங்களுக்கு செய்யற ஒரு கைமாறு நான் நினைக்கிறேன். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.